நம்முடைய பேரன்பிற்கினியே சமத்துவ தலைவன் என் அன்பு தம்பி ஆம்ஸ்டாங் அவர்களினுடைய நினைவேந்தல் சங்கமத்தில் உணர்வு எழுச்சியோடு சங்கமித்திருக்கிற என் உயிருக்கெனிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் ஈழப்படுகொலை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக அதற்காக போராடி பல முறை சிறைப்படுத்தப்பட்டு நான் இருந்த காலகட்டத்தில் என்னுடைய அன்பு தம்பி யாம் அவர்கள் என்னை சந்திக்க விரும்பினார் அப்போது நானும் அவரும் ஒரு விடுதியில் சந்தித்து ஒரு மூன்று மணி நேரங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் அப்போதே அவர் பகுஜன் ஜமாஜ் கட்சியிலே சேர்ந்து மிக உயர்ந்த பொறுப்புக்கு வந்திருந்தார் இப்ப எனக்கெல்லாம் ஒரு அந்த நேரத்தில் இருந்த வருத்தத்தை தம்பி இடத்திலே பகிர்ந்து கொண்டேன் நான் காங்கிரஸ் குடும்பத்தில் இருந்து அந்த பின்னணியிலிருந்து வளர்ந்து வந்திருந்தாலும் பிறகு திராவிட இயக்கங்களின் மீது பற்று கொண்டு அதிலே பயணித்திருந்தாலும் கண் முன்னே நம் இனச்சாவு இதை நிகழ்த்தியவர்கள் நடத்தியவர்கள் எல்லாம் யார் என்று தெரிந்த பிறகு இந்தியம் திராவிடம் இந்த எல்லாம் தகர்ந்து விட்டது அப்போது என் தம்பி ஆம்ஸாங் இந்திய தேசிய அரசியலிலே பகுசன் ஜமாஜ் கட்சியிலே தமிழ்நாட்டின் மாநில பொறுப்பிலே ரெண்டு நீண்ட நேரம் அது நான் தமிழ் தேசிய அரசியலை எடுத்து பேச அவர் இந்திய தேசிய அரசியலை பேச இருவரும் அதே அன்போடு அவரவர் நிலைப்பாட்டோடு ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கத் தொடங்கினோம் ஒன்றை என்னிடம் இலையின் தம்பி தங்கைகளுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஒரு இளைஞன் அதுவும் மிக கீழ்நிலையில் இருந்து வளர்ந்து வருகிற ஒரு இளைஞன் தான் சிறப்பாக வாழ வேண்டும் தானும் தன் குடும்பமும் வசதியாக வாழ வேண்டும் அப்படித்தான் எல்லோரும் எண்ணுவார்கள் ஆனால் என்னுடைய தம்பி ஆன் அவர்கள் தான் கல்வி கற்று உயர்ந்த நிலைக்கு வந்தது போல தான் சார்ந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு பிள்ளையும் வர வேண்டும் என்று எண்ணிய ஒரு மகத்தான தலைவன் ஆன்ஸ்டாங் அவர்கள் இதைத்தான் மார்க்ஸ் நமக்கு சொல்கிறார் ஒரு மனிதன் தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைப்பானையானால் ஆனால் அவன் மனிதனாகிறான் தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் பிறந்த பெருமை மிக்க சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைப்பானையானால் அவன் மாமனிதனாகிறான் என்று சொல்வார் அப்படி மாமனிதனான ஒருவரை ஒருவரை பற்றித்தான் அவருடைய நினைவலைகளை பற்றித்தான் நம்ம அங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் பாபா சேகர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சென்னைக்கு வந்திருந்த போது கன்னிமாரா விடுதியிலே தங்கியிருந்த போது ஊடகவியலாளர்கள் எல்லாம் போய் நீங்கள் உங்கள் மக்கள் மிகவும் ஏழ்மை வறுமையிலே வாடி வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நீங்கள் விலை உயர்ந்த அடையணிந்திருக்கிறீர்கள் உயர்ந்த விடுதியிலே தங்கியிருக்கிறீர்கள் உயர்ந்த படுக்கையிலே படுத்து உறங்குகிறீர்கள் இது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்று கேள்வியை எழுப்புகிறார் அதற்கு அண்ணல் தந்த மறுமொழி ஆனால் அவர்களை கேட்கிறார்கள் காந்தியார் அவர்கள் ஒரு கோமலத்தை கட்டிக்கொண்டு தெருவிலே குப்பைகளை கூட்டிக் கொண்டிருக்கிறார் அவர் எளிமையாக இருக்கிறார் நீங்கள் இப்படி வசதியான உடை உடுத்தி இப்படி இருக்கிறீர்களே என்ற கேள்வி எழுப்பியதற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்த செய்தி என் மக்கள் நீங்கள் சொன்னது போல வறுமை ஏழ்மையில் சிக்கி கொண்டிருக்கிற என் மக்கள் கல்வி கற்று மேம்பட்டு கலாச்சாரத்தில் பண்பாட்டில் உயர்ந்து என்னை போல வாழ வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக நான் இருக்கிறேன் அதற்கு ஒரு ரோல் மாடலாக முன்னத்தியராக முன்மாதிரியாக நான் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறேன் காந்தியார் அவர்கள் என் தெருக்களிலே போய் என் மக்களிடத்திலே கோமணத்தை கொண்டு தெருவை கூட்டிக் கொண்டு இது உயர்ந்த பணி சிறைந்த பணி இந்த வேலையை செய்வது இறைவனுக்கு செய்கிற பணி இதையே செய்யுங்கள் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் நான் உளவியல் நீன் என் மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேன் அவர் உளவியல் அடிமை சிந்தனையை விதைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த செய்தியாளர்களுக்கு பதிலளித்திருந்தார் அண்ணல் அம்பேத்கர் கொண்டிருந்த கோட்பாட்டை எப்படி புரட்சியாளர் ஒரு ரோல் மாடலாக முன்னத்தியராக தன் சமூக மக்களுக்கு வாழ்ந்து காட்டி தன்னை போல எல்லோரும் கல்வியறிவற்று மேம்பட வேண்டும் என்று பாடுபட்டாரோ அதனுடைய வழித்தோன்றலாக வாழ்ந்தவன் என்னுடைய தம்பி அவர் அவன் அறிவாசான் என்று அண்ணல் அம்பேத்கரை சொல்வது வெறும் புகழ்ச்சி கல்ல என் உடன் பிறந்தார்களே ஆஸ்திரேலிய நாட்டிலே அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளர் சிலையை திறக்கப் போகிறோம் என்பது செய்தி அவர்கள் எல்லாம் வாகனத்தில் போய்கொண்டிருக்கிறார்கள் உலகமே அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது நாம் எல்லோரும் தான் அங்கே போய் ஒரு அரங்கத்திலே ஒரு சிவப்பு பட்டு துணி போர்த்தி ஒரு சிலை மூடி வைக்கப்பட்டிருந்தது அந்த சிலையை திறந்தார்கள் அங்கே அண்ணல் அம்பேத்கருடைய சிலை மார்வளவு சிலை உலகத்திலே ஆகச்சிறந்த சிறந்த கல்வியாளன் சிலை என்று ஆஸ்திரேலிய நாட்டிலே திறந்திருந்தார் ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே பத்தாயிரம் புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும் பத்தாயிரம் மைல்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் இது சீன பொன்மொழி இறையன்பு எழுதிய பத்தாயிரம் மைல் பயணத்திலே அதை குறிப்பிட்டிருப்பார் ஆனால் ஒரு மனிதன் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்கள் தன் வாழ்நாளில் படித்தார் என்றால் அது அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான் படுக்கிற இடம் கூட தான் படிக்கிற இடத்திற்கு அருகிலே இருக்க வேண்டும் என்று நூலகம் இருக்கிற இடத்திற்கு பக்கத்திலே அறையெடுத்து தங்கிய மகத்தான மேதை நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் அந்த அறிவாசான் நமக்கு சிலை அல்ல சிந்தனை அதுபோல என் தம்பி ஆம்ஸ்டாங்கும் நமக்கு வெறும் சிலை அல்ல சிந்தனை இங்கே அருமை பெரியவர்களே நண்பு பெற்றோர்களே என் இளும் என் தம்பி தங்கிகளே அரசியல் அதிகாரத்திற்கு வந்தவன் அல்ல என்னுடைய தம்பி ஆம்ஸ்டாங் அவன் கவுன்சிலரோ சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சர் பெருமக்களோ எதுவும் இல்லை அம்பேத்கர் கற்பித்தது போல கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்று பொதித்தது போல தான் கற்றது போல எண்ணற்ற இளைய தலைமுறை தம்பி தங்கைகளை கற்க வைத்தவன் நம்முடைய தம்பி ஆம் சாங் அவர்கள் அதிலே அதிகாரத்தில் இருந்தவர்கள் எல்லாம் செய்ய தவறிய ஒன்றை கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற தமிழ் குடிகளில் செல்வதென்று தட்டுக்கட்டு தவித்து நின்ற தம்பி தங்கைகளை தேடி பிடித்து தான் படித்தது போலவே பல ஆயிரம் பேரை சட்டம் படிக்க வைத்த ஒரு கல்வி வள்ளல் தம்பி ஆம்ஸ்டாங் என்பதில் எவருக்கும் மாற்று கருத்திருக்க முடியாது இதையெல்லாம் உயர் பதவிக்கு வந்தவர்கள் செய்திருக்க வேண்டும் ஆனால் ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்து எவருக்குமே தெரியாமல் பல ஆயிரம் பேரை தன்னை போலவே சட்டம் படித்து சட்ட மாற்றிய மகன் நம்முடைய அன்புத்தம்பி ஆம் சாங் அவர்கள் இதையெல்லாம் அவர் விதைத்த விதை பெடல் சொல்வது போல விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்பது போல விதைத்தவன் இன்று உறங்கி இருக்கலாம் ஆனால் அவன் விதைத்த விதைகள் பல நீங்கள் முளைத்து நிற்கிறீர்கள் அநேகமாக இந்த கூட்டத்திலே வெள்ளை உடை அணிந்து நிற்கிற என் தம்பி எல்லோரும் என் தம்பிமார்கள் எல்லாம் அவரால் சட்டம் படிக்க வைக்கப்பட்ட தம்பி தம்பிகளாகத்தான் இருப்பீர்கள் என்று நான் அறிகிறேன் இந்த மகத்தான பணியை மாட்டார்கள் தான் சட்டம் படித்தோம் நாம் சம்பாதிப்போம் நம் வாழ்க்கையை பார்த்துக் கொண்டு போவோம் என்றுதான் இந்த சமூகம் போய்கொண்டிருக்கிறது மக்கள் பணி செய்ய வருகிறோம் என்று வந்த மகத்தான பெரும்பெரும் தலைவர்கள் என்று நாம் நம்பிக்கொண்டவர்களோட தானும் தன்னுடைய வாழ்க்கையும் என்றுதான் போய்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அப்படி தம்பி ஆம்சாங் இல்லை அவன் ஒன்றும் அறுபது எழுபது வயது முதியவன் இல்லை சாதித்து முடிகின்றது இளம் வயதிலேயே பெரிய சாதனையை செய்து முடித்த ஒரு இளைஞன் இந்த நிலத்தில் தவிர இருக்க முடியாது வண்டியிலே வரும்போது வன்னியூர்திலிருந்து இறங்கி வரும்போது என்னிடத்தில் ஓராண்டு ஓடிவிட்டது அதற்குள்ளே என்று இங்கே சொன்னவர் கூட சொன்னார்கள் தம்பியனுடைய உடல் கிடத்தியிருந்த இடத்தில் நான் வந்து பார்க்கும் போது மிகுந்த மனவழியை அடைந்தேன் இந்த நாட்டில் இத்தனை லட்சக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பில்லை தன் வீட்டு வாசலிலேயே வெட்டி கொன்றுவிட முடியும் என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட சமூகம் எப்படிப்பட்ட நாடு சாதாரண குடிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்கிற கேள்வி எல்லோருக்கும் எழும் கொன்றுவிட்டார்கள் தம்பி இன்று நம்மோடு இல்லை உயிரோடு இல்லை அது உண்மை ஆனால் யார் கொன்றார்கள் எதற்காக கொண்டார்கள் எவ்வளவு நாள் திட்டமிட்டுக் கொண்டார்கள் எந்த நடவடிக்கையும் இல்லை இந்த கேள்வி ஒவ்வொரு மகனுக்கும் எழ வேண்டும் கைது செய்தார்கள் இவர்கள் தான் கொலை செய்திருப்பார்கள் என்று கைது செய்தவர்களை நீங்கள் கவனிங்கள் கடற்கரை சாலையில் ஒருவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சி கொடியை கட்டி ஒரு மகிழ் உந்திலே போயிடுறார்கள் நாலஞ்சு இளைஞர் அப்போது முன்னாடி போன பெண்கள் போய்கொண்டிருந்த உந்திலே போய் தகராறு செய்தது ஒரு பிரச்சனை ஆகிருந்தது அதை யாரோ எடுத்து போட்டு திரும்ப திரும்ப பேசு பொருளான பிறகு அந்த வண்டியிலே பயணித்த இளைஞர்களை பிடித்து காவல்துறை வண்டியிலே வச்சு பேச விடுகிறார்கள் நாங்கள் அதிமுக காரர்கள் நாங்கள் இந்த டோல் இந்த சுங்கச்சாவடியில் விசாரணைக்கு பயந்து அதுக்கு பயந்து இந்த திமுக கடியை கொடியை கட்டி கொண்டு போனோம் என்று பேசவிடுகிறார் உடனடியாக அவனை வாக்கு மூலம் அவனே விடுகிற இந்த அதிகாரங்கள் ஆன்சங் கொலை கொலையாளிகள் என்று கைது செய்யப்பட்டவர்களுடைய வாக்கு மூலம் எங்கு நீங்கள் எல்லாம் யார் எதற்காக ஆன்சாங் என்கிற ஒரு தலைவனை கொள்ள வேண்டிய தேவை உங்களுக்கு வந்தது காரணம் என்ன யாருடைய மூலையில் உதித்த சிந்தனை ஆம்சாங்கை கொலை செய்ய வேண்டும் என்று அது ஓராண்டாக இங்கு இருக்கிற எவருக்கும் தெரியவில்லை தமிழ் சமூகம் எல்லோருடைய கேள்வியும் அதுதான் யார் முதன் முதலாக இவரை கொள்ள வேண்டும் என்று சிந்தித்தவன் இவன் காரணம் என்ன அந்த திட்டத்தை வகுத்தவன் யார் நீ கைது செய்தவன் கூலிக்கு செய்த கொலையாளி அவனுக்கும் இந்த சம்பந்தமே இல்லை அப்படி என்றால் முதன் முதலாக இந்த கொடிய சிந்தனை உதித்தவர்கள் எவன் மூலையில் நீங்க கைது செய்தவர்களை தினம் நீதிமன்றத்தில் நிறுத்த ஒவ்வொரு முறையும் கூட்டிக் கொண்டு வருகிறீர்கள் அவர்களை பார்க்கிறோம் அவர்களிடத்திலே நீங்கள் விசாரித்து காரணத்தை வெளிக்கொண்டு வந்து இந்த மக்களுக்கு சொல்லாதது இதற்காக நாங்கள் கொன்றோம் இவர் தான் சொன்னார் நாங்கள் இதற்காக செய்தோம் என்ற காரணம் இங்கு இருக்கிற எல்லோருக்கும் தெரிய வேண்டுமா வேண்டாம் மூன்று பேரை சுட்டுக் கொண்டீர்கள் அவர்கள் யார் அவர்கள் இந்த கொலைக்கு திட்டமிட்டார்களா நேரடி கொலையாளிகளா இந்த கொலைக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம் கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை தூண்டியவர்கள் அவர்கள் தானா ஏதாவது பதில் இருக்கிறதா பருவம் ஒரு கொலையாளியை சுட்டுக் கொண்டு விடலாம் என்று சட்டம் இருக்குமானால் நடைமுறை இருக்குமானால் சிறைச்சாலையே அவசியம் இல்லை எல்லாரும் அணுகுமுறை திரும்ப திரும்ப கேட்கிறேன் அந்த மூன்று பேரை தம்பி ஆன்சாங் கொலையாளி சொல்லி சுட்டீர்களே ஏன் அதற்கு காரணம் சொல்லுங்கள் என்று கேட்கிறேன் ஒருவர் கூட சொல்ற அதற்கு எதற்கு என்ன காரணம் சிறையில் இருக்கிறவர்களிடத்தில் ஏன் விசாரித்து அவர்களிடம் இந்த காவல்துறை பெற்ற வாக்கு மூலம் என்ன ஓராண்டு ஓடிவிட்டது ஆனால் ஒரு நாள் நீங்கள் இதற்கு பதில் சொல்லித்தானாக வேண்டும் அவர் யார் என்பது எங்களுக்கு தெரிய வரத்தானே வேண்டும் எப்படிப்பட்டது தம்பி ஆண்சான் கொலையில் மட்டுமல்ல என் உடன் பிறந்தார்களே தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மனு கொடுக்கத்தானே மக்கள் வந்தார்கள் மாவட்ட ஆட்சியர் இடத்திலே மனு கொடுக்க வருகிற மக்கள் கலவரம் செய்வார்கள் என்று முன்னெச்சரிக்கையாக நீங்கள் தண்ணீர் புகை கொண்டு தண்ணீர் துப்பாக்கி தொலை தூரத்தில் இருந்து குறிவாசி சுடக்கூடிய சினைப்பர் என்ற துப்பாக்கியோடு காத்திருந்தது எப்படி மனு கொடுக்க வந்த மக்களை சுட்டுக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தது யார் இதற்கு பதில் உண்டா கொடைநாட்டிலே ஐந்து பேர் செத்தான் கொன்றார்கள் கொல்ல சொன்னது ஒரு நிமிடம் கூட முன்னாள் முதலமைச்சர் வீட்டிலே ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது தனி தடம் தனி டிரான்ஸ்பார்மர் வச்சு மின்சாரம் கொடுக்கிற இடத்திலே ஒரு மணி நேரம் மின்சாரம் அணைந்ததற்கு காரணம் என்ன முதலமைச்சர் வீட்டிலே இருந்தவர்களை கொலை செய்ய சொல்வது யார் இதற்கு பதில் அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஞான தேசிகன் கைது இந்த செயலை என்று எவ்வளவு காலமாக செய்கிறார் என்ன துணிவிலே செய்கிறார் எத்தனை பெண்களிடத்தில் இது மாதிரி இருக்கிறார் இந்த கேள்விகளுக்கெல்லாம் எந்த இடத்திலாவது பதில் இருக்கிறதா என்ன இல்லை இப்போது கூட திருப்போணத்தில் அஜித் அவர்களுடைய அடித்துக் கொண்ட காவலர்கள் அவர்களை சீருடை இல்லாத காவலர்களை அனுப்பி அடித்து விசாரிக்க சொன்னது அந்த அதிகாரியா அதான கேள்வி எத்தனை எத்தனை கேள்விகள் இந்த நிலத்திலே ஆனாலும் இந்த நாட்டில் சட்டம் படித்த தம்பிகள் சட்டம் படித்தவன் முன்னாடி நின்று பேசுகிறோம் சட்டம் ஒழுங்கு சட்டம் இருக்கிறது ஒழுங்கு இருக்கிறதா என்பதுதான் கேள் அடிமை சமூகத்தின் விடுதலைக்கு அன்பு மக்களே வறுமையில் இருக்கிற ஒரு வீட்டை ஒரே ஒரு மகன் உழைத்தந்தர் வீட்டின் வறுமையை போக்க முடியாது அது மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு நாட்டை ஒரே ஒரு மகன் போராடி விடுதலை செய்ய முடியாது நமக்கு பத்தாது இனி ஒவ்வொருவனும் ஆம்சாங்காக மாறுவதை தவிர நமக்கு வழி கிடையாது ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு பிறகு அவனை கிளர்ச்சி செய்வான் இது பாபா சாஹிப் பன்னால் அம்பேத்கர் நமக்கு கற்பித்தது நாம் அடிமைகள் என்பதை உணர்ந்து தெளிந்த பிறகும் நாம் கிளர்ச்சி செய்யவில்லை என்றால் இந்த இனம் எழுச்சி பெறுவதும் மீட்சி வருவதும் விடுதலை பெறுவதும் வாய்ப்பே கிடையாது ஒரே ஒரு தலைவன் நமக்கு அரிதினும் அரிதாக பிறந்தான் அனுசரன் தன்னை பற்றி சிந்திக்காமல் தான் பிறந்த சமூகத்தை பற்றி சிந்தித்தார் அது கல்வி பற்றி மேம்பட்டு உயர வேண்டும் என்று உழைத்தான் அவன் இன்று நம்மோடு இல்லை ஆனால் அவன் கனவு நம் கையோடு இருக்கிறது நம் தோள்களில் சுமத்தப்பட்டிருக்கிறது அவனால் உருவாக்கப்பட்ட தம்பி தங்கைகளே தூர இருந்து அவனை நேசித்து வாசித்து சுவாசித்துக் கொண்டிருந்த உடன் பிறந்தார்கள் என் போன்ற அண்ணன்களும் உங்களோடு இணைந்து நாங்கள் நிற்கிறோம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்ட வேண்டும் அவர் ஒரு அரசியல் இயக்கம் அதிலே சார்ந்திருந்தார் நான் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தேன் நோக்கம் ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களே அடிமை தேசி இனத்தின் உரிமை விடுதலை அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு இதை தவிர வேற ஒன்றும் இல்லை ஒரே இலக்கை நோக்கி பாய்ந்த இருவரும் நதிகள் நானும் என் தம்பி ஆண் சாங் அப்படித்தான் இங்கே இருக்கிற என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் வினோத்தவர்களும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆட்சியின் செயல்பாட்டு வரைவிலே விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்கிற முழக்கத்தை முன்வைத்த மகன் உங்கள் உடன் பிறந்தவன் என்கிற திமிரியை சொல்கிறேன் உடல் எவ்வளவு வேண்டுமானாலும் உறுதியாக இருக்கலாம் ஆனால் கால் உறுதியாக இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு ஒன்றுபட்டு இயங்க வேண்டிய தேவை வருகிறது கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்ற நம்ம ஒரு புரட்சியாளரின் போதனைக்கேற்ப நாம் எல்லாம் ஒன்றிணைய வேண்டிய கால தேவை இருக்கிறது ஆம்சாங் இருந்து நம்ம எல்லாம் எவ்வளவு உணர்வு சூடேற்றி உசிப்பி எழுப்புவாரோ அதைவிட இறந்து சிந்திய இரத்த துளிகளால் நம்ம எல்லாம் பல மடங்கு உணர்வு சூடேற்றி இருக்கிறான் என்பதை நான் நினைவில் கொள்ள வேண்டும் ஒரு ஆம்சாயிரம் தம்பி தங்கைகளை அறிவார்ந்த தம்பி தங்கைகளாக வீரியமிக்க நல்மணிகளாக உருவாக்க முடியும் விதைகளாக உருவாக்க முடியும் என்றால் ஒவ்வொருவனும் ஆம்சாங்க மாறினால் சமூகம் மாறுமா மாறாதா என்பதை கேள்வியை நீங்களே எழுப்பிப்பார்கள் ஒரு மகனால் இவ்வளவு முடிந்தது என்றால் ஒவ்வொருவனும் ஆம்சாங்கானால் உறுதியாக சமூக மாற்றம் நிகழும் அது எவராலும் தடுக்க முடியாது இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பற்றாக வேண்டும் என்கிறார் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இது நாம் போராடி பெற வேண்டிய புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய காலம் அல்ல போராடி பெற வேண்டிய காலம் தம்பியை இழந்திருக்கிறோம் அந்த இடத்தில் அதற்கான நீதியை போராடி பெற வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் நிற்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நம்மை வெறும் அற்ப வாக்காளர்களாக கருதுவதாலே தான் அதை பற்றி கவலைப்படாமல் கடந்து கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் ஓர் ஆண்டுக்குள் யாரு என்ன எதுன்னு கண்டுபிடிக்க முடியாதா நினைச்சால் முடியும் நான் கூட கேட்டேன் நீங்க எப்படி இந்த வந்து இவ்வளவு கவனக்குறைவா விட்டீர்கள் என்று காவல்துறையில் சொல்கிறார் நாங்கள் இரண்டு முறை எச்சரித்தோம் என்கிறார் உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அதாவது இருக்கிறது என்று எச்சரித்தோம் எச்சரிப்பது காவல்துறையின் வேலை பாதுகாப்பது பாதுகாப்பதுதான் காவல்துறையின் வேலை எச்சரிப்பது என்னுடைய தம்பியில் கூட தான் என்னை சொல்வார்கள் அண்ணா பாதுகாப்பாரு கவனம் அது காவல்துறையின் வேலை அல்ல எச்சரிக்கிறது எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்ல பாதுகாப்பது தான் எப்படி இருக்கிறது ரெண்டு முறை நாங்கள் எச்சரித்தோம் அவர் கவனம் இல்லாமல் இருந்து எவ்வளவு பொறுப்பற்ற பதில் பேசுறான்ல வலை ஒளியில் போலீஸ் பேசுறாங்க அவனுக்கு இந்த நாடு யாருன்னு நான் சொல்ல வேண்டியது இந்த சமூக மாற்றத்திற்கு நின்ற மகத்தான ஒரு இளைஞனை பாதுகாக்க இந்த நாடு தவறிட்டது பலர்களை பத்திரம் படுத்தி விட்டு வயிறு வீரியமிக்க நெல்மணியை தொலைத்து விட்டார்கள் இவர் கொடுமை பேப்பர் மில் அந்த அந்த ஆலை இருக்கிற அந்த சாலைக்கு தம்பி பெயரை வைக்க சொல்லி வலியுறுத்தினேன் என்று இன்று கோரிக்கை வைக்கிற இடத்திலே இருக்கிறோம் நாளை நிறைவேற்றுகிற இடத்திற்கு வருவோம் அவ்வளவுதான் எப்போதுமே என் உடன் பிறந்தார்களே மக்களின் பிரச்சனைகளை மக்களின் கோரிக்கைகளை அரசு கையில் எடுக்கவில்லை என்றால் கவனம் எடுக்கவில்லை என்றால் அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர மக்களுக்கு வேற வழி இல்லை இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அதிகாரம் மிக வலிமையானது என்று போதிக்கிறார் அவரை வாசித்து நேசித்து அவர் அவர் வழித்தோன்றலாக வருகிறான் என் நான் அதிகாரம் மிக வலிமையானது அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்பதை பின் சேர்த்தேன் அதிகாரம் மிக வலிமையானது என்ற அம்பேத்கர் அம்பேத்கரா அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்பதை பின் சேர்த்து முழக்கத்தை முன்வைத்தேன் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாதிய ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிற அதே தான் என் அன்பு தம்பி அம்சங்க வலியுறுத்தினான் நாம் நமக்கு இரு இலக்கே ஆட்சி அதிகாரம் தான் அடைவதற்கு முன்பு அவர் சொல்வது நாம் ஆட்சியாளர்கள் என்கிற உளவியல் நிமிர்வு வர வேண்டும் அந்த உளவியல் நிமிர்வில் நிமிர்ந்த மகன் தம்பி ஆம்கிர்ல நீ தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் ஆயிருவ உன் வார்த்தையே நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் யாரால் எவனால் ால் எப்பதான் நான் தாண்டவன் அல்ல நான் தமிழன் ஆதி ஆதித்தமிழன் எங்களுடைய புரட்சி பாவலர் சொல்கிறார் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன் நான் தான் தாண்டவன் உலகத்திற்கு அறிவியல் அரசியல் நாகரிகம் பண்பாடு கலை இலக்கியம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன் உலக பொதுமறை தந்த எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமகனாரே ஆதி பறையன் தான் என்பது கடவுளை கடன் கொடுத்து இறைவனை வழிபடுகிற இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாம் அந்த திமிரும் பெருமிதமும் வராத வரை நமக்கு நிமிர்வில்லை நம்முடைய தாத்தா ரட்டமலை சீனிவாசனை விட கல்வியாளன் வேணுமா தமிழ்நாட்டிலே பிறப்பின் அடிப்படையிலே பேதம்பார பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி உனக்கு விடுதலை இல்லை இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழித்து சொல்லாக மாற்றாத விடுதலை இல்லை அப்ப என்ன செய்யலாம் இங்கே யார் என்று நான் தான் என்று நிமிரடா அதான் தான் எழுப்பீர்கள் அந்த நிமிர்வு வராத வரை கடினம் இந்த கூட்டத்திலே அந்த துணிவோடும் தெளிமோடும் நிமிர்ந்த ஒருவன் தான் இன்று சிலையாக நிமிர்ந்து நிற்கிற என் உயிர் தம்பி ஆன்சர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கையில் புரிந்து கொள்ளவில்லை அவன் கையை உயர்த்தினதே அண்ணனும் தம்பியும் ஒரே மாதிரி கையை உயர்த்தி நிற்கிறான் அது புரட்சி ஓங்குக புரட்சி வெல்லும் ஜெய் பீம் எப்படி வேணாமலாம் எடுத்துக்கொள்ள எப்படி பார்த்தாலும் இந்த இழப்பை நம்மால் ஈடுகட்ட முடியாது ஆனால் தம்பிக்கு நாம் செய்ய வேண்டியது நீதியை பெற்றுக் கொடுத்து அவன் காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும் அவனுடைய கனவை நாம் நிறைவேற்ற வேண்டும் அந்த உறுதியை நாம் கிடக்கிற தமிழ்ச் சமூகத்தின் மேம்பாடு உயர்வு அதுக்கு இருக்கிற ஒரே கருவி கல்வி அறிவு அது ஒன்றுதான் வாக்கு என்பது மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஜனநாயக நாட்டிலே மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட நாட்டிலே வாக்கு என்பது வலிமைக்கு கருவி வலிமைக்கு ஆயுதம் நமக்கு போதிக்கிறார் என்னை கடவுளாக்கி வழிபடாதே கருவியாக்கி போராடு என்று அப்படி தம்பி ஆம்சாங் என்பவன் நமக்கு வழிபடுகிற ஒரு ஆள் அல்ல நாம் ஆயுதமாக அவனை கையிலே ஏந்தி ஆம்சாங் என்பது வலிமை வலிமை மிக்க கருவி அதை எடுத்துக்கொண்டு களத்தில் நின்று போராடி நம் இன விடுதலை வென்று முடிக்க வேண்டும் என்கிற உறுதியை இந்நாளிலே ஏற்போம் என்னுடைய ஆறு உயிர் என் அன்பு தம்பி பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் சமத்துவ தலைவன் ஆம்சங் அவர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன் அவனுடைய கனவு நம் கைகளில் இருக்கிறது அதை நிறைவேற்றும் வரை சற்றும் தளர்ச்சியின்றி தொடர்ந்து தொடர்ந்து போராடுவோம் உங்களோடு உங்கள் உடன்பிறந்தான் இணைந்து நிற்பேன் என்கிற உறுதியை இந்நாளிலே தருகிறேன் புதிதாக தொடங்கப்பட்ட தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் கட்சிக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் தம்பி விட்டு சென்ற கனவை அவருடைய இணையால் பொற்கொடி அம்மையார் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நான் நம்பி அவர்களுக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக தம்பியினுடைய உயிர் துணையால் பொற்கொடி அம்மையார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள் தம்பி விட்டு சென்ற பணியை நீங்கள் தொடர்ந்து சென்று அவனுடைய கனவை வென்று முடியுங்கள் அதற்கு நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்கிற உறுதியை தருகிறேன் உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் என் ஆருயிர் உயிர் தம்பி சாங்குக்கு என்னுடைய புகழ் வணக்கம் நாம் தமிழ்